ஒரு காட்டில் மோனா குருவி மட்டும் தனியாக வாழ்ந்து வருது. அதுக்கு அம்மா அப்பா சொந்த பந்தங்கள் குழந்த குட்டின்னு யாருமே இல்லை. அது இப்படி தனிமையில் வாழ்கிறதுனால ரொம்பவே வருத்தத்தோடு இருக்குது. ஒரு நாள் இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்குது மோனா குருவி.
அட, என்ன வாழ்க்கை இது! நமக்குன்னு ஒரு குழந்தை குட்டின்னு இருந்தால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுக்கு கூட எனக்கு கொடுத்து வைக்கலையே. நம்ம வாழ்க்கை இப்படி தனிமையிலேயே போயிடுமோ? ரொம்ப வருத்தமாக இருக்கே. சரி, இப்படி புலம்பி என்ன ஆக போகுது? கடை பக்கம் போய் யார்ட்டையாவது கொஞ்ச நேரம் கடலை போட்டுட்டு வருவோம்.
அப்படின்னு சொல்லிட்டு மோனா குருவி கிளம்பி கடத்தெரு பக்கம் போகுது. அங்கே ஒரு சிட்டுக்குருவி முட்டை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை பார்த்த மோனா குருவி அந்த சிட்டுக்குருவி கிட்ட போய் பேச ஆரம்பிக்குது.
அப்புறம் வியாபாரம்லாம் எப்படி நடக்குது? ஆமாம், உங்களை நான் இந்த ஏரியா பக்கம் பார்த்ததே இல்லையே. கடைக்கு புதுசா? சரி சரி, ஒரு கூடை முட்டை என்ன விலை? எனக்கு ஒரு கூடை முட்டை கொடுங்க. என்கிட்ட 3 கூடை முட்டை இருக்குது. ஒரு கூடை முட்டை 4 வெள்ளி. உங்களுக்கு எத்தனை கூடை வேணும்? இந்தாங்க, உங்களுக்கு ஒரு கூடை முட்டை.
அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவி முட்டையை கொடுக்குது. அதை வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வருது மோனாக்குருவி. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த முட்டைங்களை ரொம்பவே கவனமாக பார்த்துக்கிறது மோனாக்குருவி. தினமும் அந்த முட்டைங்களோட பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்குது. நாட்கள் இப்படியே செல்லுது. சில நாட்களுக்கு அப்புறமா அந்த முட்டைங்கள்லேருந்து குஞ்சுகள் வெளியே வர ஆரம்பிச்சிடுது. 4 குஞ்சுகளும் வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த 4 குஞ்சுங்களையும் ரொம்ப பத்திரமா கவனமாக வளர்க்குது மோனாக்குருவி. அந்த குஞ்சுங்க 4 பேரும் பெருசாக வளர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அம்மா குருவியும் அந்த 4 குஞ்சு குருவிங்களும் ரொம்ப சந்தோஷமாக அந்த கூட்டில் வாழ்ந்து வர்றாங்க. இப்படியே நாட்கள் செல்ல செல்ல குஞ்சுங்களும் ரொம்ப பெரியவங்களாயிட்டாங்க. அப்போ ஒரு நாள் பெரிய குஞ்சு வந்து அம்மா கிட்ட இந்த மாதிரி சொல்லுது.
அம்மா, எனக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சிருக்கு. நான் அங்கே போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன ஆசீர்வாதம் பண்ணி நீங்கள் தாம்மா அனுப்பி வைக்கணும். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அம்மா. சரிடா தங்கம், கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் அம்மாவை விட்டு இப்படி ரொம்ப தூரம் போற, கவனமாக இருக்கணும். என்ன, நேர நேரத்துக்கு நல்லா சாப்பிடு. அம்மாவை அடிக்கடி வந்து பார்த்துக்கோ
அப்படின்னு சொல்லிட்டு அம்மா குருவி அனுப்பி வைக்கிது. நாட்கள் இப்படியே போகுது. அதுக்கப்புறம் மற்ற 2 குருவிங்களும் அதே மாதிரி அம்மா கிட்ட வந்து சொல்லுதுங்க.
அம்மா அம்மா, எங்களுக்கும் வெளியூர்ல வேலை கிடைச்சிருக்கு. நாங்களும் அங்கே போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். எங்களையும் அனுப்பி வைங்க அம்மா.
இந்த மாதிரி சொல்லிட்டு அந்த 2 குருவிங்களும் வேலைக்கு போயிட்டாங்க. மீதம் இருக்கிறது கடைசி குருவி மட்டும்தான். அந்த குருவி அம்மா கிட்ட இந்த மாதிரி சொல்லுது.
அம்மா, அண்ணன்களும் அக்காக்களும் உன்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. நான் அப்படி போக மாட்டேன் அம்மா. நான் எப்பயுமே உன் கூடவே தான் இருப்பேன். அண்ணன்க மாதிரிலாம் நான் வேலைக்கு போக மாட்டேம்மா
அப்படின்னு சொல்லுது கடைசி குருவி. ஆனால் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் அந்த கடைக்குட்டியான கடைசி குருவியும் அண்ணன்களையும் அக்காக்களையும் மாதிரியே வேலைக்கு போயிடுது. இப்போது அம்மா குருவி மட்டும் தனியாக இருக்குது.
கடவுளே, 4 பிள்ளைங்களை வளர்த்தேன். 4 பேரும் இப்படி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. யாருமே என்னை வந்து பார்க்க கூட மாட்றாங்க. என்னோட வயசான காலத்தில் இப்படி யாரும் உதவி இல்லாமல் நான் இப்படி தனியாக இருக்கேன். இதுக்கு நான் அந்த 4 பேரையும் வளர்க்காமையே நான் தனியாகவே இருந்திருக்கலாம்
அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட புலம்பிக்கிட்டே அழுதுகிட்டே அந்த குருவி இறந்து போயிடுது.